வச்ச கறி குழம்பு சாப்பிட்டு போயிருக்கலாம். என்ன பசி பசிக்குது. பா.
எங்கே போகுது முதேவி?
டேய், எங்கடா அங்க இருந்து சோத்தையும் காணா குழம்பையும் காணா?
எல்லாத்தையும் தின்னுட்டேன்டா.
தின்னுட்டியா? எல்லாத்தையும் தின்னுட்டியா?
ம்.
பயங்கரமா பசிக்குதே, கையில 5 பைசா இல்லையே. மச்சான், ஒரு 50 ரூபா இருந்தா குடுறா சாப்பிட்றதுக்கு.
சே, 50 ரூபாயெல்லாம் சாப்பிட்ற பத்துமா?
அப்ப 100 ரூபா குடுறா.
100 ரூபாயா?
ஆ ஆ,
500 ரூபா கொடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் என்கிட்ட இல்லையே. நான் ஒரு பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
சின்ன உடனே பேல போகுது நாய். உண்டியல் தான் பேரு, ஒத்த ரூபா இருக்காது. 500 மச்சான், 500 ரூபா இருக்குதே, ஒண்ணுதான்.
என்னடா? ஏ, ஏன்டா எதிரா காசு? நீ எதுவும் தெரியாம தான் வச்சிருந்துருப்ப.
இந்த உண்மை இதான்டா உங்ககிட்ட எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ ஆ
திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் 500 ரூபா. இந்த நேரத்துல எந்த ஆள் கால் பண்றாரு? அண்ணே,
தம்பி, அம்மாவுக்கு மாத்திரை வாங்குறதுக்காண்டி சாமி போட்டோ கீழே ஒரு 500 ரூபா வச்சிருந்தேன். நேரம் நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு தெரியும். நீ கீழே அப்படியே எடுத்துட்டு வா அண்ணன், நான் மேலே வந்துட்டு இருக்கேன். ஏடா இவ்வளோ வேகமா இருக்க? தேங்க்ஸ்டா. தம்பி, நீ சொன்ன மாதிரியே காசை பிடிங்கிட்டு வந்துட்டேன். உன்னோட பங்கு 250 ரூபா ஜிபே பண்ணி விட்டுறேன்.
ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மச்சான், நீ என்ன சாப்பிட போல?
காசு என்னது இல்லடா, ப்ரொப்பனன்ட்ரா, புடிங்கிட்டு போயிட்டாரா.
சே, நான் 100 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறேன்டா.
ரீசார்ஜா?
நீ போய் சாப்பிட்டு வாடா.
ஏதோ ஒரு சார்ஜ் பண்ணு, சாப்பிட்டா சரி.
நண்பேண்டா.
தேங்க்ஸ்டா. கடவுள் இருக்கான் குமாரு, தின்னு பாரு நீ சோறு.
முட்டை ஆளுங்க ரொம்ப.